இப்போ விருச்சிக ராசி சகோதர சகோதரியே, 3 மணி 33 நிமிஷத்துக்கு எந்திரிச்சா உன்னுடைய வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாக மாறுகிறது, பிரம்மாண்ட வளர்ச்சி ஏற்பட போகிறது, குடும்ப மகிழ்ச்சியாக இருக்க போகிறது அப்படின்னு இந்த ஆச்சாரியார் சொல்றேன் அப்படின்னா நீங்க அந்த டயத்து பிடிச்சுக்கிடணும். 3 மணிக்கு முத நாள் எந்திரிக்க கஷ்டமா தான் இருக்கும். ஒரு நாள் எந்திரிங்க, 2 நாள் எந்திரிங்க, 3 நாள் எந்திரிங்க, 10வது நாளுக்கு அப்புறம் நீங்க சொல்லுவீங்க பல பேருக்கு புத்தி, அட பைத்தியக்காரா, 3 மணிக்கு நான் இத்தனை நாள் எழுந்திரிச்சு 10 நாளே என் வாழ்க்கை மாறி போச்சடா அப்படின்னு. ஒண்ணுமே பண்ண வேணாம், உங்க வேலையை நீங்க செய்யுங்க. ஆனா 3 மணி 33 நிமிடத்துக்கு முழிச்சிட்டு மறுபடியும் சூரிய உதயமானவனா சாயங்காலம் 6 மணிக்கு 7 மணிக்கே நீங்க தூங்கலாம், 8 மணிக்கு தூங்கலாம், மொத்தத்துல 9 மணிக்குள்ள தூங்கிடணும். இந்த பழக்கத்தை நீங்க வச்சுக்கோங்க. உங்க பொன்னான நேரத்துல நீங்க உங்களுக்குன்னு ஆண்டவன் கொடுத்த நேரம் அதுதான், அப்பதான் நீங்க முழிக்கணும். அப்படி முழிச்சிங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு பூமி, மனை, செல்வம், செழிப்பு அத்தனையும் தரப்போறார்.